Mettur அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டி நிரம்பியிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாந்தா. அதாவது தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய அணைகளில் ஒன்றாக கருதப்படும் மேட்டூர் அணை வந்து தமிழகத்தில் உள்ள காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்குகிறது. ஆண்டுதோறும் சுமார் பதினேழு லட்சம் ஏக்கர் விவசாய விவசாயத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை தற்போது சற்று நேரத்திற்கு முன்பாக எட்டியுள்ளது. குறிப்பாக அணையினுடைய தொண்ணூத்தி ஓரு ஆண்டு கால வரலாற்றில் நாற்பத்தி மூன்றாவது முறையாக தற்போது நூத்தி இருபது முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடி எட்டியுள்ளது. இது வந்து டெல்டா மாவட்ட விவசாயிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்று பார்த்தால் இந்த இந்த நீரானது டெல்டாவுக்கு திறந்து விடப்பட்டது. நீரானது குறுவை, சம்பா, தாளடி ஆகிய ஆகிய மூன்று போகங்களுக்கும் இந்த மேட்டூர் அணையின் நீர் தான் மிகுந்த பயனளிக்கும். எனவே இந்த மேட்டூர் அணை நிரம்பியது டெல்டா மாவட்ட விவசாயிகளிடையே மிகுந்த ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விவசாய சங்கங்கள் மற்றும் விவசாய பிரதிநிதிகளின் வேண்டுகோளை ஏற்று கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்க உத்தரவிட்டார். இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடி எட்டியிருக்கிறது. டெல்டா மாவட்ட விவசாயிகளிடையே மேலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இந்த நிலையில் இந்த அணைக்கு வரக்கூடிய தற்போது வந்து கொண்டிருக்கிற சுமார் அறுபதாயிரம் கனஅடி நீரும் உபரி நீர் வழியாக, அதாவது பதினாறு கண் பாலம் வழியாக திறந்து விடுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது நீர்வளத்துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் அதற்கான முன்னே முன்னேற்பாட்டு பணிகளை செய்து வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அந்த பதினாறு கண் பாலம் வழியாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. முதல் கட்டமாக நாற்பதாயிரம் கனஅடியும் படிப்படியாக அதிகரித்து நீர் வரத்தை பொறுத்தவரை நீர் வரும் வரும் நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்து விடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏற்கனவே பல முறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணை முதல் முழு கொள்ளளவு எட்டியவுடன் உபரிநீர் முழுவதுமாக காவிரியில் திறந்து விடப்பட உள்ளதால் காவிரி டெல்டா மாவட்ட கரையோரத்தில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும். அதே போன்று காவிரி ஆற்றின் கரையோரத்தில் நின்று செல்ஃபி எடுப்பதையோ குளிப்பதோ அல்லது துணிகள் துவைப்பதோ போன்ற எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது என்று பல கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போது மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடி எட்டியுள்ளது. கடல் போல் காட்சியளிக்கும் இந்த மேட்டூர் அணையின் நூத்தி இருபது அடி எட்டியதை தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் உபரிநீர் திறப்பதை மேட்டூர் மட்டுமல்லாமல் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் அந்த உபரிநீர் திறப்பதை காண இங்கே கூடியுள்ளனர். சாந்தா.
மேட்டூர் அணை வரலாற்றில் நாற்பத்தி மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டியிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.